உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம்னா போச்சம்பள்ளி ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா தருமபுரியிலிருந்து நேராக திருப்பத்தூர் போகிற மெயின் ரோட்லேயே தான் அமைஞ்சிருக்கு. இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா வாரதோறும் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஒரு 5 மணிலேருந்து 9, 10 மணி வரையுமே நடக்கும். இந்த சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாடுங்க, செம்மறி ஆடுங்க எல்லாமே எட்டு வருவாங்க. வார வாரம் எட்டு வருவாங்க. அப்படியே அவங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஆடுகள் எவ்வளோ வந்திருக்கு இந்த வாரம், என்ன விலையில இருக்குன்றத உள்ளே போய்ட்டு அப்படியே பார்க்கலாம். வாங்க நண்பர்களே. வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்களாண்ணா? ஓகே ஓகே. என்ன ரேட்டுக்குண்ணா எடுத்தீங்க?
16.
16க்கா? என்ன ரேட்டு சொன்னாங்க?
ரேட்டு வந்து அவங்க 16, 17 சொன்னாங்க.
17 சொன்னாங்க. 1000 ரூபா கம்மியாக 16க்கு எடுத்திருக்கீங்களா? சரி. என்ன கிலோ வரும்ண்ணா இது? எத்தனை கிலோ வரும்?
20 கிலோ. 20.
20 கிலோ வருங்களா? Okay okay. ஏதோ பல்லு போட்டிருக்குங்களா?
பல்லு என்ன போடல, இலசு தான்.
பல்லு எதுவும் போடல. பல்லு போடல. 20 கிலோ வரும். 16க்கு எடுத்திருக்கீங்க. 16க்கு எடுத்திருக்கிறாரு. 17 சொல்லி 16க்கு எடுத்திருக்காங்க. பல்லு போடல. 20 கிலோ வரும். நல்லா இருக்கு குட்டி. அப்படியே வாங்க, ஒன்று செம்மறி ஆடுங்க வெள்ளாடுங்களை வந்து பார்க்கலாம். வாங்கிட்டீங்களாண்ணா?
என்ன வார்த்தை சொல்லிட்டுக்கிறியா?
என்ன பொட்டாடுங்களா? என்ன ரேட்டுக்கு எடுத்தீங்க? 7.5க்கு எடுத்தீங்களா? என்ன ரேட்டு சொன்னாங்க
இல்லை, வாங்கிட்டு 7.5.
அவங்க? என்ன ரேட்டு சொன்னாங்க?
9.
9 சொன்னாங்களா? 9 சொல்லி 7.5க்கு எடுத்திருக்கீங்களா? பொட்டாடு 7.5க்கு எடுத்திருக்கிறாரு. 9 சொல்லியிருக்காங்க, 7.5க்கு எடுத்திருக்கிறாரு. ஓகே ஓகே.
ஆடெல்லாம் கிடாயெல்லாம் ஏகப்பட்ட ரேட்டுகள்.
வேறு எல்லாம் பெரிய பெரிய பொட்டாடுங்க. ஒரு கிடாயி, மீதி எல்லாமே பொட்டாடுங்க இருக்குது. பார்க்கலாம் அப்படி என்ன ரேட்டுன்னு கேட்கலாம் வாங்க. நல்லா இருக்குது ஆடுங்க எல்லாமே நல்லா தான் இருக்குது. பேசிகிட்டு இருக்காங்க, பார்க்கலாம் இருங்க.
அண்ணன் வியாபாரி, வார வாரம் எல்லா சந்தைக்கு போவார். கம்பைநல்லூர் போவார், போச்சம்பள்ளி வருவார், எல்லா சந்தைக்கு வருவார். ரேட்டு கம்மியாக தான் கொடுப்பார். வாங்க நண்பர்களே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் பேரை சொன்னீங்கன்னா எடுத்து கொடுப்பாரு. நல்ல ஆடுங்களே. எத்தனை ஆடுனா எடுத்து வந்தீங்க?
நான் ஒரு 10 கொண்டு வந்தேங்க.
10 எடுத்து வந்தீங்களா? 6 தான் இருக்குது, 4 கொடுத்துட்டீங்களா? ஓகே ஓகேண்ணா. என்ன எப்படிண்ணா போயிட்டுருக்கு இந்த வாரம் சந்தை?
வியாபாரம் கொஞ்சம் கம்மி தான்.
கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருக்கு. ஓகே ஓகே. என்ன ரேட்லேருந்து தான் போயிட்டுருக்கு?
ஆடுக்கு தகுந்த மாதிரி விற்கிது.
ஆடு தகுந்த மாதிரி போயிட்டுருக்குங்களா? இப்போ நம்ம கிட்ட இருக்கிற ஏதாவது செனாடு இருக்குங்களா?
செனாடு இல்லைங்க, வெட்டாடு தான் இருக்குது.
செனாடு எல்லாமே வெட்டாடுங்க தான் இருக்குது. ஆ ஓகே ஓகே. கெடா ஒன்று இருக்க மாட்டேங்குதுண்ணா.
கிடாய் ஒன்று தான்.
ஆ என்ன ரேட்ண்ணா கெடாயு?
அது 16 சொன்னால் 13.5 கேட்குறான் போகிறேன்.
13 கேட்குறாங்க, கொடுக்கல. ஓகே ஓகே. என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ஒரு 14 தான் கொடுத்துருவோம்.
14 ரூபா தான் கொடுத்துருவீங்க. Okay okay. இந்த ஆடுங்கன்னா பொட்டாடுங்களா?
இதெல்லாம் 12.5 சொன்னால் 10 வருஷம் தான் கேட்குறாங்க.
ஆ 10 உடச்சி தான் கேட்குறாங்க. என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
10க்கு மேலே வந்தால் கொடுத்துருவோம்.
10க்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க. Okay okay. ஒவ்வொன்றும் 10க்கு மேலே வந்து கொடுத்துருவோம். 10,500 வந்தால் கொடுத்துருவார். நல்லா பெரிய பெரிய ஆடுங்க, நல்லா இருக்க ஆடுங்க. ஒரு 10,500 வந்தால் கொடுத்துருவார். சரி பார்க்கலாம் வாங்க, அப்படியே உள்ளே போகலாம். உள்ள வளர்ப்பு குட்டிங்க எல்லாமே கெடா குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க எல்லாமே. ஓகேங்களா? இங்கே ஃபுல்லாக எல்லாம் கெடா குட்டிங்க. எல்லாம் கெடா குட்டிங்களாண்ணா?
எல்லாமே கிடாய் தாங்க.
கெடா எல்லாம் கெடா குட்டிங்க. என்ன ஊர்ண்ணா நம்ம?
நாங்கள் திப்பம்பட்டிங்க.
திப்பம்பட்டிங்களா?
ஆமாம்,
திப்பம்பட்டி கோட்டு ரோடுங்களா? சரி சரிண்ணா. இந்த வாரம் எத்தனை குட்டிண்ணா எடுத்து வந்தீங்க?
இந்த வாரம் ஒரு 10 வந்துச்சுங்க.
10 குட்டி எடுத்து வந்துருக்கீங்களா?
ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணா. என்ன ரேட்லேருந்து தானே இருக்குது குட்டிங்க?
ரேட்டில் வந்து 3000லேருந்து 7000 10,000 வரையும் இருக்குதுங்க.
7,000 10,000 வரையுமே இருக்குங்க. 3,000த்துலேருந்து 10,000 வரையும் இருக்குங்களா? ஓகே.
இதெல்லாம் 3 3000ங்க.
3 3,000 இந்த கெடா குட்டிங்கெல்லாம். ஓகே ஓகேண்ணா.
இது தலை விலை 3000ங்க.
3,000
அதில் அந்தாட்ட அது 5000ங்க. ஜோடி 5000, ஜோடி 10,000ங்க.
ஜோடி 10,000. அது ஒவ்வொரு குட்டி 5,000, அது 12,000. அப்படி ஓ குட்டி தகுந்த மாதிரி ரேட்டு போயிட்டுருக்கு.
ஆமாங்க.
ஓகே ஓகே. சரிண்ணா சரிண்ணா.
ஏன்னா தம்பி குடி, ஏதாவது ஒன்று குடி, விலை கேள. நான் வேலை கேட்கறேன், விலை கேட்கறேன்.
அண்ணா கெடா குட்டிங்களாண்ணா? என்ன ஊர்ண்ணா நம்ம?
திப்பம்பட்டி அக்ரஹாரம்.
திப்பமேட்டிங்களா? ஓகே ஓகே. நான் எத்தனை குட்டி எட்டு வந்தீங்க?
3 தான்.
3ங்களா? 3மே கெடா குட்டிங்களா?
2 கிடாய் ஒன்று.
2 கெடாய் ஒரு போட்டிங்களா? ஓகே ஓகே. என்ன ரேட்டுண்ணா சொல்லியிருக்கீங்க?
அது 14 சொல்லியே.
மூன்றைங்களா? ஓகே. பொட்டைக்குட்டி மூன்றைங்களா? பொட்டைக்குட்டி மூன்றரை, அது கெடா குட்டி ரெண்டு ஜோடி 17.5 சொல்லியிருக்காங்க. வந்து பேசி எடுக்கலாம், முன்ன பின்ன எடுக்கலாம். வியாபாரிங்க தான், ரேட்டு அப்படி தான் சொல்லுவாங்க. பேசி எடுக்கலாம் வந்தாங்கன்னா. வாங்கிட்டீங்களா? வாங்கியாச்சு, வாங்கிட்டு இருக்காங்க. ரெண்டு கிடா, ரெண்டு குட்டி வாங்கியிருக்காங்க. என்ன குட்டின்னு பார்க்கலாம் வாங்க. என்ன ஒரு நாம?
13 சொன்னாங்க, நான் 12க்கு முடிச்சுக்கிறேன்.
ரெண்டு 13 சொல்லி 12.5க்கு முடிச்சிருக்கீங்க. 12 ரூபாய்க்கு முடிச்சிட்டீங்களா? 1000 ரூபா கம்மியாக முடிச்சிருக்கீங்க. என்ன கெடா குட்டிங்களா? ரெண்டும் ரெண்டு கெடா குட்டி தானா?
ரெண்டு கிடா குட்டி.
ஓகே. என்ன ஊர் நீங்கள்?
நாங்கள் காக்கங்காரண்ணா.
காக்குங்கிறீங்களா? வளர்ப்புக்காக எடுத்துங்கிறீங்களா? ஓகே. ரெண்டு கெடா குட்டி வளர்ப்புக்காக எடுத்துருக்குறாங்க. 1000 ரூபா கம்மியாக எடுத்திருக்காங்க. ஓகேண்ணா. ரேட்டுக்கு தகுந்த மாதிரி போயிட்டுருக்கு, எடுக்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
இந்த வாரம் எத்தனை ஆடுண்ணா எட்டு வந்தீங்க? 7 ஆடு எட்டு வந்தீங்களா? எப்படிண்ணா போயிட்டுருக்கு இந்த வாரம் வியாபாரம்?
நல்ல ஆடு, நல்ல வேலை தான்.
கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்குங்களா? Okay okay. இது என்ன ஆடு, செனாடுங்களா குட்டி ஆடுங்களா? இது செனாடும் குட்டி ஆடும் இருக்குங்களா?
குட்டியாடு சேனாடு.
Okay okay. என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க குட்டி ஆடு?
15,000 சொல்கிறேன்.
15ங்களா? செனாடுனா 13,000.
13,000.
ஓகே. இது செனாடுங்களா? இது செனாடு 13,000 சொல்லியிருக்கிறாரு. இது பல்லுண்ணா? 4 பல்லுங்களா? எப்படிண்ணா குட்டி போடு? எத்தனை மாதம் செனண்ணா இது? 4 மாதம் செனை இருக்கா? 4 மாதம் செனை 13,000 சொல்லியிருக்காரு. இது குட்டி ஆடு. குட்டி இங்கே இருக்குது. குட்டி போட்ட குட்டிங்களா கிடா குட்டிங்களா?
கீதே குட்டியாடு கீதே.
குட்டி பொட்டை குட்டிங்களா கிடா குட்டிங்களா? பொட்டை குட்டிங்களா? ஓகே. குட்டி பொட்டை குட்டி பேசலாம், பேசி எடுக்கலாம். பேசிகிட்டு இருக்காங்க வியாபாரம். பார்க்கலாம் இருங்க. ரேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் போயிட்டுருக்குங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் போயிட்டுருக்கு. எடுக்கலாம், வந்தால் முன்ன பின்ன பேசி அனுசரித்து எடுக்கலாம்.